வணக்கம். இந்திய நேரப்படி இரவு எட்டு முப்பது மணி செய்திகள். முதலில் ஜெம் தலைப்பு செய்திகளை காணலாம். தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலை ரயில் பாதை திட்டங்களை நிறைவேற்றுவதில் சாதனை. தொண்ணூத்தி நான்கு விழுக்காடு ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதம். அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம். திமுக அரசிற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வேண்டுகோள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும். வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றம். இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் உயர்நிலை தலைவர் கொலை. இதுவரை ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக தகவல். I P L இரண்டாவது ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி வெற்றி. நாற்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகளை காணலாம். தமிழ்நாட்டில் கடந்த பத்து ஆண்டுகளில் நான்காயிரத்து நூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு தேசிய நெடுஞ்சாலைகளும் ஆயிரத்து முன்னூற்று மூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய ரயில் பாதைகளும் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பத்தாண்டுகளில் இரண்டாயிரத்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் ரயில் வலையமைப்பு மின்மயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டின் தொன்னூற்று நான்கு விழுக்காடு ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு பதினான்காயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் என்று திமுக அரசிற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்தல், ஊக்க ஊதிய உயர்வு, ஈட்டிய விடுப்பு, ஒப்படைப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெற்று வருவதை குறிப்பிட்டுள்ளார். இந்த போராட்டத்தை அரசியல் கண்ணோட்டத்திலோ அதிகார போக்கிலோ நோக்கக்கூடாது என்றும் லட்சக்கணக்கான குடும்பங்களை மனதிற்கொண்டு மனிதநேய அடிப்படையில் அணுக வேண்டும் என்றும் விஜய் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தேர்தல் அறிக்கையில் கூறிய உறுதிமொழிகளை நிறைவேற்றவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். அரசு ஊழியர்களின் போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவையும் விஜய் தெரிவித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்கவும் உச்சநீதிமன்றத்தின் கிளையை சென்னையில் அமைக்கவும் கோரி வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூரில் மதன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் தலைவர் அமல்ராஜ், செயலாளர் ஐயாவு ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமல்ராஜ், நெடுஞ்சாலை சுங்க சாவடிகளில் வழக்கறிஞர்களுக்கு சுங்க கட்டண விலக்கு அளிக்க வேண்டி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இந்த மாநாட்டில் திருப்பெரும்புதூர் வழக்கறிஞர்கள் தனசேகரன், முகலிவாக்கம் தாமஸ் பர்னபாஸ் உட்பட பார் கவுன்சிலில் உள்ள ஆயிரம் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். காசா மீதான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் உயர்நிலை தலைவர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காசாவின் தெற்கு பகுதி நகரமான கான் யூனிஸ் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் தங்கள் அரசியல் தலைவர் சலா அல் பர்தாவிலும் அவர் மனைவியும் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்துள்ளது. கான் யூனிஸ், ரபா ஆகிய இரு நகரங்களின் மீதும் இன்று நடைபெற்ற தாக்குதல்களில் மொத்தம் முப்பது பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதிகளுக்கு ஆம்புலன்ஸ்கள் செல்ல விடாமல் இஸ்ரேலிய படையினர் சூழ்ந்து கொண்டதாகவும் செம்பிறை சங்கம் தெரிவித்துள்ளது. காசாவின் மீதான போர் தொடங்கியதிலிருந்து இன்று வரை கொல்லப்பட்டோர் எண்ணிக்கை ஐம்பதாயிரத்தை தாண்டியுள்ளதாகவும் ஹமாஸ் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். I P L தொடரில் இரண்டாவது ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி நாற்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஆட்டத்தில் ஹைதராபாத் அணியும் ராஜஸ்தான் அணியும் விளையாடின. முதலில் பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று எண்பத்தி ஆறு ரன்களை குவித்தது. அந்த அணியில் டிராவிஸ் ஹெட் அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். இசான் கிஷன் ஆட்டமிழக்காமல் நூற்று ஆறு ரன்கள் குவித்தார். பின்னர் விளையாடிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் ஹைதராபாத் அணி நாற்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இன்று சென்னையில் நடைபெறும் மூன்றாவது ஆட்டத்தில் சென்னை மும்பை அணிகள் விளையாடுகின்றன. டாஸ் வென்ற சென்னை அணி ஃபீல்டிங்கை தேர்ந்தெடுத்துள்ளது. மும்பை அணி முதலில் பேட்டிங் செய்து வருகிறது. பஞ்சாபில் விவசாயிகளை கைது செய்த பஞ்சாப் காவல்துறையை கண்டித்தும் மத்திய அரசை கண்டித்தும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். ரயில் நிலையத்தின் முன் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்து பேருந்தில் அழைத்து சென்றனர். இதேபோல் இன்று ஓசூர், மயிலாடுதுறை, மதுரை, திருப்பூர் ஆகிய ஐந்து ரயில் நிலையங்களில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. போராட்டம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் ஈசன் முருகசாமி, விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதிகளை பிரதமர் நிறைவேற்ற வேண்டும் என்று தெரிவித்தார்.
பிரதமர் அவர்கள் விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதி நிறைவேற்றணும். பிரதமர் அவர்களே, நீங்க தானே விவசாயிகளுக்கு வாக்குறுதி கொடுத்தீங்க, கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுங்கன்னு சொன்னா பேச்சுவார்த்தைக்கு வந்த விவசாயிகளை கைது செஞ்சு சிறையில் அடைப்பீங்களா? இதுக்கு பஞ்சாப் மாநில அரசும் துணை போகுதா? எனவே கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவதுதான் உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயகத்தை கொண்ட பிரதமர் அவர்களுக்கு அழகு, பண்பு. ஆனா பதினோரு வருஷமா கேட்கிறோம், போராடிட்டே இருக்கிறோம், அந்த கோரிக்கை நிறைவேற்றவே முடியாதுன்னு ஒத்த கால நிக்கிறீங்களே. இரண்டு முறை பிரதமர் அவர்கள் கடிதம் கொடுத்திருக்கிறார்.
முதல் விவசாயிகள் போராட்டம் டெல்லியில் நிறைவுற்ற போது வேளாண் விரோத சட்டங்களை திரும்ப பெற்றுக்கொண்டு நான் மூணு மாசத்துல கமிட்டி அமைச்சு நான் சொன்ன வாக்கு நிறைவேற்றன்னு கைப்பட கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறார், பிரதமர் எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த கடிதமும் அந்த உத்தரவாதமும் தேர்தல் அறிக்கையில சொன்னதும் தேர்தல் நேரத்தில் மேடைகளில் சொன்னதும் அமல்படுத்தாமல் கடுமையான ஏமாற்றத்திற்கு உள்ளாகித்தான், விரக்திக்கு உள்ளாகித்தான் விவசாயிகள் போராடுகிறோம்.
தமிழக மாணவர்களின் கல்விக்கு நிதி வழங்காத மத்திய நிதி அமைச்சருக்கு மனசாட்சி இருக்கிறதா என்று அமைச்சர் சேகர் பாபு வினவியுள்ளார். சென்னை அம்பத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மக்களுக்கு உணவுகளை வழங்கினார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்குவதில் மத்திய அரசு மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடந்து கொள்வதாக குற்றம் சாட்டினார்.
மத்திய அரசினுடைய திட்டங்களால் பயன் என்பதை விட மத்திய அரசு திட்டங்களால் மத்திய அரசு ஒதுக்கப்படுகின்ற நிதிகளில் நிதிகளில் பெருமளவு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்வதை இன்றைக்கு ஒன்றியத்தில் உள்ள அனைத்து மாநிலங்களும் நன்றாக அறியும். பாரதிய ஜனதா ஆட்சி செய்கின்ற மாநிலங்களில் ஒரு நிலைப்பாடும், பாரதிய ஜனதா ஆட்சி செய்யாத மாநிலங்களில் ஒரு நிலைப்பாடும், பாரதிய ஜனதா ஆதரவோடு இருக்கின்ற ஆட்சி செய்கின்ற மாநில ஒரு நிலைப்பாடும் என்று மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடந்து கொள்வதை நாடறியும். என்னதான் நிதியமைச்சர் மாதம் ஒரு முறையல்ல இரண்டு முறை தமிழகத்திற்கு வந்து கோயபால் தத்துவத்தின்படி திரும்ப திரும்ப பொய்யையே உறக்க சொல்லிக் கொண்டிருந்தாலும் மக்கள் நம்ப தயாராக இல்லை.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் மண்டபத்துக்கும் பாம்பனுக்கும் இடையே இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இரட்டை தட ரயில்வே பாலத்தின் பணிகள் முடிந்துள்ளன. மண்டபத்திற்கும் பாம்பன் தீவுக்கும் இடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திறக்கப்பட்ட ரயில்வே பாலத்தில் மீட்டர் கேஜ் பாதை இருந்தது. அகல பாதையாக மாற்றப்பட்ட போதும் இதே பாலத்தை மேம்படுத்தி அதில் ரயில் போக்குவரத்து நடைபெற்றது. இந்நிலையில் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரட்டை தடம் கொண்ட ரயில்வே பாலம் அமைக்கும் பணி சில ஆண்டுகளாக நடைபெற்று வந்தது. இதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பழைய பாலத்தில் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. முன்பிருந்த பாலத்தில் படகு கடந்து செல்லும் பகுதியில் பாலம் இரண்டாக பிரிந்து இழுத்து கொள்ளும் வகையில் இருந்தது. இப்போது புதிய பாலத்தில் படகு செல்லும் பகுதியில் தண்டவாளம் மேலே தூக்கிக் கொள்ளும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்தின் பணிகள் பெரும்பாலும் நிறைவடைந்துள்ள நிலையில் வரும் ஏப்ரல் மாதத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு மீண்டும் ரயில் போக்குவரத்து தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்தியது தேர்தல் பிரச்சார கூட்டம்தான் என்று தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் மணியரசன் தெரிவித்துள்ளார். கோவை ராமநாதபுரத்தில் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது.
இதில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் மணியரசன், நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகா, தமிழர் முன்னணி பொதுச் செயலாளர் இமயம் சரவணன், கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினர். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய மணியரசன், மாநில பட்டியலில் இருந்த கல்வியை நெருக்கடி நிலை காலத்தில் பொது பட்டியலில் சேர்த்தவர் இந்திரா காந்தி என தெரிவித்தார். இதை இன்று வரை மீட்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டினார். கோவில்களில் தமிழில் குடமுழுக்கு செய்வது குறித்து உயர்நீதிமன்ற தீர்ப்புகளை திமுக கண்டு கொள்வதில்லை என்றும் மணியரசன் குற்றம் சாட்டினார்.
இந்த மூன்று உயர்நீதிமன்ற தீர்ப்புகளையும் திமுக அரசு சட்டை செய்வதே இல்லை. அதுவும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பொறுப்பாக அங்கே வந்து நின்று கொண்டு தமிழ் வார்த்தை கொஞ்சம் நஞ்சம் வந்துடக்கூடாது என்று கண்காணிக்கிறார். கோவில் கருவறைக்குள்ளோ வேள்வி சாலைக்குள்ளோ கோபுர கலசத்திலோ தமிழ் தமிழ் மந்திரம் சொல்கிறவன் எவனும் ஏறிடக்கூடாது, தமிழ் மந்திரம் வந்துடக்கூடாது என்பதில் எச்சரிக்கையாக இருந்து சமஸ்கிருதத்தை மட்டுமே அரங்கேற்றுகிறார். ஆனால் இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகஸ்ட் மாதம் சென்னை கபாலீஸ்வரர் கோயிலில் தமிழ் அர்ச்சனை என்று தொடங்கி வைத்து அன்னை தமிழில் அர்ச்சனை என்பதை பிரச்சாரம் பண்ணாங்க. சாதனைகளில் பட்டியலாக சொன்னாங்க. இன்றைக்கு அந்த அன்னை தமிழ் அர்ச்சனை பற்றி வாய் திறக்கிறதுல ஸ்டாலினும் சரி சேகர்பாபும் சரி, அவர்கள்தான் முழுக்க முழுக்க தமிழும் தமிழன் அர்ச்சகராவதை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை மாற்றணும், உயர்நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தணும். இல்லை என்றால் உயர்நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கிறது என்று நாங்கள் உயர்நீதிமன்றத்திலே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு போடுவது ஒரு பக்கம், மக்கள் திரள் ஆன்மீக மக்களுடைய போராட்டங்களை நடத்துவோம்.
சென்னையில் முதலமைச்சர் கூட்டிய கூட்டத்தில் தென் மாநிலங்களுக்கு ஏற்படும் பிரச்சினை குறித்து பேசப்பட்டதாகவும் இதற்கு பாஜக தவிர அனைத்து கட்சிகளும் ஆதரவு கொடுத்துள்ளதாகவும் துரை வைகோ தெரிவித்துள்ளார். திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தொகுதி மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டின் உரிமைகளை பறிக்கக்கூடியது என்றும் தமிழர்களுக்கு எதிரானது என்றும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டுக்கு தேவை முழு மதுவிலக்கு என்றும் குற்றங்களுக்கு மது ஒரு காரணமாக உள்ளதாகவும் துரை வைகோ தெரிவித்தார்.
எங்களோட நிலைப்பாடு பூரண மது, தமிழ்நாட்டுக்கு தேவை பூரண மது விலக்கு. அது எங்களை மாற்று கருத்தே கிடையாது. ஆரம்பத்தில் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், கூட்டணி கட்சியா இருக்கோம். நாங்களும் என்னன்னா இதுல ரோட்ல இறங்கி பிரச்சனை பண்ண முடியாது. நாங்க முதலமைச்சர்கிட்ட எங்களுடைய தலைவர் வைகோ பலமுறை சொல்லியிருக்கிறாரு, நினைவூட்டி இருக்கிறாரு. பல சீர் நீங்க சொல்ற சில குற்றங்களுக்கு பின்னணியில பாத்தீங்கன்னா இந்த குடிபோதை இது போன்ற விஷயங்கள் தான் இருக்கு. அது நாங்க பூரண மது விலக்கு நாங்க கேட்கிறோம். நாங்க படிப்படியான கடைகளை குறைக்கணும்னு சொல்றாங்க. அதுக்குண்டான அதுலயும் நீங்க கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் சொல்லிட்டு இருக்கோம். கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராய மரணம் நடக்கும் போதும் நான் அங்க போயிருக்கும் போது நான் சொன்னது வந்து என்னன்னா, இது போன்ற சம்பவங்கள் இந்த கள்ளச்சாராயம் இது மாதிரி ஈடுபடுறவங்க யாரா இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சிகளை சார்ந்தவங்களாலும் சரி, காவல்துறையா இருந்தாலும் சரி, இல்ல இதுல நடவடிக்கை எடுக்காம தப்பு செஞ்சவங்க உடந்தையா இருந்தவங்க மேலையும் எந்த பாரபட்சமும் நடவடிக்கை எடுக்கணும். இது போன்ற தவறுகள் ஈடுபடுறவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனை கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சட்டமன்றத்தில் அதுக்கு நான் அவங்க அது ஜியோ பாஸ் பண்ணாங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு நகர திமுக சார்பில் பொதுமக்களின் தாகம் தணிக்க நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டுள்ளது. செய்யாற்றில் சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி பழம், மோர், பழச்சாறு ஆகியவற்றை வழங்கினர். இதேபோல் திமுக இளைஞரணி துரைசாமி ஏற்பாட்டில் சந்தையிலும், நகர்மன்ற தலைவர் மோகனவேல் ஏற்பாட்டில் ஆரணி கூட்டு சாலையிலும் நீர்மோர் தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஊராட்சி தலைவர் பார்வதி, தலைமை செயற்குழு உறுப்பினர் வேல்முருகன், பொதுக்குழு உறுப்பினர் வெங்கடேஷ் பாபு, ஒன்றிய செயலாளர் ஞானவேல் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்ற விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் கலந்து கொண்டு மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுவாழ்வு அறக்கட்டளை சார்பில் உலக மகளிர் நாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் மகளிர் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டதாகவும், நான்காண்டு கால திமுக ஆட்சியில் முதியோர் முதல் சிறார் வரை பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாகி வருவதாகவும் தெரிவித்தார். விழாவில் கலந்து கொண்ட பெண்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் தனது சொந்த செலவில் சேலைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மதுராந்தகம் நகர அதிமுக செயலாளர் சரவணன், ஊராட்சி ஒன்றிய தலைவர் கீதா, ஜெயலலிதா, பேரவை செயலாளர் சீனிவாசன், கருங்குழி அதிமுக செயலாளர் ஜெயராஜ் மற்றும் மகளிர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. விழுப்புரம் வட்டாரத்தில் கடந்த சில வாரங்களாக கடும் வெயில் சுட்டெரித்ததால் பொதுமக்கள் மிகுந்த இன்னலுக்கு ஆளாயினர். இன்று காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. பிற்பகலில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. கோலியனூர், வளவனூர், விக்கிரவாண்டி, முண்டியம்பாக்கம், காணை, அரசூர், ஜானகிபுரம் என விழுப்புரத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. கனமழை காரணமாக வெப்பம் நீங்கி குளிர்ச்சி நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலூர் மாவட்ட ஆட்சியரகம் முன் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர். அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஜோசி தலைமையில் நடைபெற்ற உண்ணாவிரதத்தை ஜனார்த்தனன் தொடங்கி வைத்தார். முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட உண்ணாவிரதத்தில் பள்ளி ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஊழியர்களுக்கும் இணையான ஊதியம் வழங்க வேண்டும் என்றும், அரசு துறைகளில் காலியாக உள்ள முப்பது விழுக்காட்டிற்கு மேலான பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது.
திமுக தேர்தல் அறிக்கையில் அளித்த உறுதிமொழிகளை நிறைவேற்ற கோரி மதுரையில் அரசு அலுவலர் சங்கத்தினர் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர். மதுரை பழங்காநத்தத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது அரசு ஊழியர்கள் மாநில மாநாட்டில் முதலமைச்சர் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். தேர்தல் நேரத்தில் பொய்யான உறுதிமொழிகளை கூறி வெற்றி பெற்ற திமுக அரசு அதன் பின்னர் அரசு ஊழியர்களின் கோரிக்கைகளை கண்டுகொள்ளவே இல்லை என்று குற்றம் சாட்டியுள்ளனர்.
நான்கு ஆண்டு காலமாக எங்களை அழைத்து பேசி பேசி நாங்கள் எங்களை நம்புங்கள் என்று கூறிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை இன்னும் நம்பிக்கொண்டே இருந்தோம். ஆனால் இந்த அரசு எங்களை ஏமாற்ற துணிந்து விட்டது என்பதை இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் நாங்கள் தெரிந்து கொண்டோம். மத்திய அரசு எந்த திட்டத்தையும் ஏற்காத இந்த அரசு மத்திய அரசு இபிஎஸ் திட்டத்தை தமிழகத்திலே நடைமுறைப்படுத்த குழுவை அமைத்திருக்கிறது. அது ஒன்பது மாதம் அதற்கு காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன பொழுது ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எங்களை அழைத்து பேசிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் என்னை நம்புங்கள் என்று சொன்னார். ஆனால் பட்ஜெட் கூட்டத்தொடரிலே நிதிநிலை அறிக்கையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நாங்க சரண விடுப்பை வழங்குவோம் என்று எங்கோ இருக்கக்கூடிய போகாத ஊருக்கு வழி சொல்வது போன்ற ஒரு நிலையை முதலமைச்சர் அறிவித்த பொழுது இந்த அரசு எங்களை முழுமையாக ஏமாற்ற துணிந்து விட்டது என்பதை நாங்கள் உணர்ந்து களத்திலே நிற்கிறோம்.
தனியார் கட்டுமான நிறுவனத்திடம் லஞ்சம் கேட்ட புதுச்சேரி மாநில பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் உட்பட மூவரை கைது செய்த சிபிஐ அதிகாரிகள் அவர்களை காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் நேற்று காரைக்காலுக்கு சென்று பல்வேறு பணிகளை ஆய்வு செய்துள்ளார். அதன் பின்னர் கடற்கரை சாலையில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான விடுதியில் ஓய்வெடுத்தார். அப்பொழுது அங்கு வந்த சிபிஐ லஞ்ச ஒழிப்பு மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தலைமை பொறியாளர் தீனதயாளன் மற்றும் ஐந்து பேரை மடக்கி பிடித்து விசாரித்தனர். தனியார் கட்டுமான நிறுவனத்திடம் லஞ்சம் கேட்டது தொடர்பான புகாரில் இருபத்தி இரண்டு மணி நேரம் நடந்த விசாரணை இன்று நிறைவடைந்தது. இதுபோல புதுச்சேரியில் உள்ள தீனதயாளன் வீட்டிலும் காரைக்காலில் பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் வீடுகளிலும் சோதனை நடத்தி முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளனர். அதன் அடிப்படையில் தீனதயாளன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன், ஒப்பந்தக்காரர் ஆகிய மூவரையும் கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் நிறுத்தினர். சென்னை தண்டையார்பேட்டையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி திமுக சார்பில் ஐநூற்று எழுபத்தி இரண்டு பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் சேகர், சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர், பகுதி செயலாளர் ஜெபதாஸ் பாண்டியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு பிரியாணி வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுகவினர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை நாற்பத்தி ஒன்றாவது வட்ட துணை செயலாளர் நரேந்திரகுமார் செய்திருந்தார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே சாலையில் வேன் கவிழ்ந்த விபத்தில் இருபது பேர் காயமடைந்தனர். கும்பகோணத்திலிருந்து இருபதுக்கும் மேற்பட்டோர் நிச்சயதார்த்தத்திற்காக காஞ்சிபுரத்திற்கு வேனில் வந்து கொண்டிருந்தனர். அவர்கள் பயணம் செய்த வேன் உளுந்தூர்பேட்டை அருகே வந்தபோது அதன் டயர் வெடித்ததால் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் வேனில் இருந்த இருபது பேரும் காயமடைந்தனர். அவர்களை பொதுமக்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து வழக்கு பதிந்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையிலிருந்து ஆந்திர மாநிலத்திற்கு சுற்றுலா சென்ற கார் சாலையோர தென்னையின் மீது மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். ஏழு பேர் காயமடைந்தனர். சென்னையிலிருந்து எட்டு பேர் கொண்ட குழு ஆந்திர மாநிலம் வரதபாளையம் நீர்வீழ்ச்சிக்கு காரில் சுற்றுலா சென்றுள்ளனர். தமிழ்நாடு ஆந்திர எல்லையில் பெரிய வேடு என்னும் இடத்தில் கார் சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் உள்ள தென்னை மீது வேகமாக மோதியது. இந்த விபத்தில் காரில் பயணித்த இளம்பெண் ஒருவர் உடல் நைந்து பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் ஏழு பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆரகலூர் காமநாதீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை அஷ்டமி பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. தலைவாசல் அருகே ஆரகலூரில் உள்ள காமநாதீஸ்வரர் ஆலயத்தில் கால பைரவருக்கு அஷ்டமி நாளையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. கால பைரவருக்கு தீபாராதனையும் காட்டப்பட்டது. இந்த பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபாடு செய்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நடைபெற்ற இலவச கண் சிகிச்சை முகாமில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். வேலூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், குடியாத்தம் சேவா டிரஸ்ட், அரவிந்த் கண் மருத்துவமனை ஆகியன இணைந்து குடியாத்தத்தில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தினர். இதில் முன்னாள் ரோட்டரி சங்க தலைவர்கள் சுகுமார், ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தனர். இதில் தூர பார்வை, கிட்ட பார்வை, கண்ணில் சதை வளர்ச்சி உள்ளிட்டவைகளுக்கு ஆலோசனைகள் மற்றும் சிகிச்சை அளித்தனர். இந்த முகாமில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி மாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவினையொட்டி இருபதாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருத்துறைப்பூண்டி தகரவெளி திருவலஞ்சுழி புற்றடி மாரியம்மன் ஆலயத்தில் பங்குனி தீமிதி திருவிழா இன்று தொடங்கியது. இதில் பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் பால் குடங்கள் எடுத்தும் காவடி எடுத்தும் சேவல் காணிக்கை கொடுத்தும் வழிபட்டனர். ஆலயத்திற்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் தகரவெளியை சேர்ந்த சதாசிவம் குடும்பத்தினர், தொழிலதிபர் ரமேஷ் ஆகியோர் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். உலகின் பார்வை இந்தியாவை நோக்கி உள்ளதாக பாலக்காடு ஐஐடி இயக்குனர் சேஷாத்ரி சேகர் தெரிவித்துள்ளார்.
மதுரை திருப்பரங்குன்றத்தில் உள்ள தியாகராசர் பொறியியல் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா நிர்வாக குழு உறுப்பினர் உமாகண்ணன் தலைமையில் நடைபெற்றது. முதல்வர் அசோக்குமார், பதிவாளர் ராஜாராமன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக கேரளத்தின் பாலக்காட்டை சேர்ந்த ஐ ஐ டி இயக்குநர் சேஷாத்ரி சேகர் கலந்து கொண்டு மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கி பேசினார். அப்போது உலகத்தை பசுமையாக வைத்திருப்பதன் மூலம் நாட்டின் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்தும் மாணவரின் தொழில்நுட்ப அறிவு சரியாக இருந்தால் ஆராய்ச்சி நல்ல முறையில் வெற்றி பெறும் என அவர் கூறினார். புதுச்சேரி நல உதவி குழுமம் சார்பில் ரமலான் பண்டிகையொட்டி அறுநூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரி வக்பு வாரிய அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார், திரிபாதி காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கர், வக்பு அதிகாரி மற்றும் மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் வக்பு வாரிய உறவினர்கள், பள்ளிவாசல் முத்தவல்லிகள், மதகுருமார்கள், தர்கா முத்தவல்லிகள், மருத்துவர்கள், சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுவதாக குறிப்பிட்டுள்ளது. நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் மார்ச் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய நாட்களில் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று காலை எட்டரை மணியுடன் முடிந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிக அளவாக கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம், பெரியநாயக்கன்பாளையம், தேனி மாவட்டம் பெரியகுளம் ஆகிய இடங்களில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மீண்டும் ஜெம் தலைப்பு செய்திகள். தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலை ரயில் பாதை திட்டங்களை நிறைவேற்றுவதில் சாதனை. தொண்ணூத்தி நான்கு விழுக்காடு ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெருமிதம். அரசு ஊழியர்களையும் ஆசிரியர்களையும் நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம். திமுக அரசிற்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வேண்டுகோள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக்க வேண்டும். வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றம். இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் உயர்நிலை தலைவர் கொலை. இதுவரை ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக தகவல். I P L இரண்டாவது ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி வெற்றி. நாற்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வீழ்த்தியது.
இத்துடன் ஜெம் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு. உடனுக்குடன் செய்திகளை காண ஜெம் live டாட் டிவி என்ற இணையதளத்தில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.